எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்களுடைய வீரயுக நாயகன் வேள்பாரி நாவல் 1 லட்சம் பிரதிகளை தாண்டி விற்பனையில் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. இந்த விழா வெற்றி விழா நிகழ்ச்சி இப்போது சூப்பராக நடைபெற்றுட்டு இருக்கு. இதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. கலந்து கொண்டு ஒரு சூப்பரான ஒரு உரை ஒன்றும் ஆற்ற இருக்காங்க rajinikanth அவர்கள். அந்த உரையில் என்னெல்லாம் சூப்பர் ஸ்டார் வந்து பேச போகிறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வேள்பாரி 1 லட்சம் அப்படிங்கிற இந்த வெற்றி சின்னத்தை rajinikanth அவர்கள் திறந்து வச்சுட்டு இந்த சிறப்புரை வந்து ஆற்றுறாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய பிரமுகர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி நெறியாளர் கோபிநாத் அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி பல பேர் இந்த மேடையில் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். நடிகை ரோகிணி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நடுநாயகமாக அப்படி சென்டராக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அப்படி கெத்தா அப்படி சூப்பராக வந்து rajinikanth அவர்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேள்பாரி நாவலை வந்து படமாக்கினா அதில் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அதில் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டுலாம் நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்களில் வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. நிச்சயமாக அது நடந்தால் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக அதை சங்கர் அவர்களோ அல்லது ராஜமௌலி அவர்களோ மாதிரியான இயக்குனர்கள் வந்து எடுத்தாலும் அந்த படத்தை நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக தான் அது தமிழ் சினிமா வரலாற்றில் இருக்கும். இப்போது சூப்பர் ஸ்டார் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு இந்த வெற்றி சின்னத்தை திறந்து வச்சு அவர் சிறப்புரை ஆற்றுவது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. இந்த வேள்பாரி நாவலுக்கும் சரி, இந்த நாவலை படைத்திருக்கிற சு வெங்கடேசன் அவர்களுக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் இந்த ஒரு இடத்துக்கு வந்து அதை வந்து வெற்றி சின்னத்தை திறந்து வைக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக அது சூப்பர் ஸ்டாருக்குமே ரொம்ப பெருமிதமான ஒரு விஷயம். ஏன்னா வெறும் திரைப்பட விழாக்களில் கலந்து கொண்டு மட்டுமே rajinikanth அவர்கள் எப்போதும் பேசுறது கிடையாது. இது மாதிரி பல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், நிறைய படைப்பாளிகளுடைய படைப்புகள், அது எல்லாத்துலேயுமே கூட rajinikanth அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியை ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இந்த வெற்றி பெருவிழா அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டார் கலந்து கொண்டதுனால இன்னும் பிரம்மாண்டமாக தெரியுது. இந்த விழாவும் சரி, இந்த மேடையும் சரி, கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாருடைய உரைக்கு தான் நம்ம எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டாருடைய இந்த முழு பேச்சு வந்ததுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய சாரம் என்னென்ன rajinikanth அவர்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய அந்த என்ட்ரி குறித்தும் இங்கே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாருடைய கெத்தாக நடந்து வந்து உட்காரக்கூடிய அந்த ஒரு காட்சி, அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது. எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய அந்த என்ட்ரி குறித்தும் இந்த நிகழ்வில் சூப்பர் ஸ்டார் கலந்துகிட்டு இருக்கிறது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.